திருத்தூதர் தோமா இந்தியாவின் பாதுகாவலர், இந்தியாவின் அப்போஸ்தலர். அன்பார்ந்தவர்களே, பனிரெண்டு சீடர்களுள் இயேசு கிறிஸ்துவுக்கு நெருக்கமானவர்களுள் புனித தோமா இன்று நமக்கு இந்தியாவின் திருத்தூதராக கொடுக்கப்பட்டிருக்கின்றார். இந்தியாவுக்கு வந்து நற்செய்தி அறிவித்த ஒரே திருத்தூதர் தோமா. அதிலும் சிறப்பாக தமிழ்நாட்டிற்கு வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் அவர் போதித்திருக்கின்றார். அதை தாண்டி தோமையார் மலையில் அவர் வேத சாட்சியாக ஈட்டியால் குத்தப்பட்டு மரணமடைந்தார் என்கின்ற பொழுது அது நமக்கு பெரும் பாக்கியம். ஒரு திருத்தூதர் நேரடியாக நம் மண்ணிற்கு வந்து நற்செய்தி அறிவித்தார் என்று காண்கின்ற பொழுது, அன்பார்ந்தவர்களே, இவரை பற்றி நாம் பேசுகின்ற பொழுது இவர் துணிவு கொண்டவராக இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கின்றோம். எப்படி என்று கேட்டால், யோவான் எழுதிய நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இவ்வாறு சொல்கின்றார்: வாருங்கள் செல்வோம், அவரோடு இறப்போம். இது எதற்காக சொன்னார்? இயேசு கிறிஸ்து லாசர் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்லி, வாருங்கள் நாம் இப்பொழுது பெத்தானியாவுக்கு செல்வோம், அவரை உயிரோடு எழுப்புவோம் என்கின்ற ஒரு அர்த்தத்தில் பேசுகின்றார். ஆனால் தோமையார் அதை எவ்வாறு புரிந்து கொண்டார்? இயேசு பலமுறை ஏற்கனவே சொல்லியிருக்கிறார் அல்லவா, நான் எருசலேம் நோக்கி போகின்றோம், அங்கு மானிட மகன் மக்கள் கையில் ஒப்படைக்கப்பட போகின்றார், அவர்கள் அவரை நிச்சயமாக சிலுவையில் அறைந்து கொல்லப் போகிறார்கள் என்று சொல்லியிருந்தார் அல்லவா? அதை தனது மனதிற்குள் இருத்தி வைத்து விட்டார். அதை நினைவில் வைத்துத்தான் வாருங்கள் செல்வோம், அவரோடு இறப்போம் என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, முதன் முதலில் இயேசுவின் சீடர்களில் நாமும் சென்று அவரோடு இறப்போம் என்ற வார்த்தையை சொன்னவர் யார் என்று கேட்டால் தோமா மட்டுமே. தூய பேதுரு கூட சொல்லியிருக்கின்றார், நான் உம்மோடு இறக்க நேர்ந்தாலும் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று. ஆனால் சில மணி நேரங்களிலேயே அவர் மறுதளித்ததை நம்மால் காண முடிகின்றது. ஆனால் தோமையார் அப்படி அல்ல, கேட்ட வார்த்தையின்படி, வெளிப்படையாக இயேசுவிடமிருந்து கேட்ட வார்த்தையின்படி அவரும் அறிக்கையிடுகின்றார், சென்று அவரோடு நாம் இறக்க வேண்டும் என்று. அப்படி என்றால் அவர் எந்த அளவுக்கு துணிவு கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த துணிவுதான் இந்த துணிவுதான் இயேசு கிறிஸ்துவுக்கே கட்டளையிட்டு அவரை பார்க்க வர வைத்தது. நான் ஆண்டவரை பார்க்க வேண்டும், அவர் வர வேண்டும் என்று சொன்னதால் தான், அந்த மன துணிவு அவரிடம் இருந்ததால் தான் அந்த வார்த்தையை அவர் சொன்னார். இயேசு கிறிஸ்து வந்து அவருக்கு இரண்டாம் முறையாக காட்சியளித்தார். அதே மனத்துணிவு அவரிடம் இருந்ததால் தான் சீடர்களில் நெடுந்தூரம் பயணப்பட்டு நற்செய்தி அறிவிக்க முடிந்தது. எல்லா சீடர்களையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தோமையார் தான் மிக நீண்ட தூரம் கடல் கடந்து பயணம் செய்து இந்தியாவிற்கு வந்து நற்செய்தி அறிவித்திருக்கின்றார். அப்படி பார்க்கும் பொழுது மிக அதிகமான தூரம் பயணம் செய்தவர் யார் என்று கேட்டால் புனித தோமா. இதற்கு காரணம் அவரிடம் இருந்த மனத்துணிவு. அந் இதே மனத்துணிவு தான் அவரை உயிரை கொடுக்கும் அளவுக்கு துணிய வைத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, தோமாவை தாண்டி இந்த துணிவை பற்றி நாம் நன்கு சிந்திக்கின்ற பொழுது இது ஒரு உளவியல் கூறு, சைக்கலாஜிக்கல் ஃபேக்ட் என்று சொல்வார்கள் அல்லவா? இந்த உளவியல் கூறு மன துணிவு ஒருவருக்கு இருக்கும் பொழுது அவரிடம் என்னென்னவெல்லாம் இருக்கும் தெரியுமா? ஒன்று, அவர் அஞ்சாமையை கொண்டிருப்பார். நிச்சயமாக யாருக்கும் பயப்படவே மாட்டார். தோமா அப்படித்தான் இருந்தார். இரண்டாவதாக, சாதிக்கும் எண்ணம் அவரிடம் இருக்கும். சாதித்தார் அல்லவா, நான் ஆண்டவரை பார்த்தே தீர வேண்டும் என்று சொல்லி அவரை பார்த்தார் அல்லவா, சாதித்து விட்டார் அல்லவா தோமா. மூன்றாவதாக, தடைகளை தகர்த்தெறியும் எண்ணம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். கடல் என்பது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், ஆனால் எவ்வளவு நாள் பயணப்பட்டு அந்த காலத்தில் அப்பேற்பட்ட தடையை தாண்டி வந்து இந்தியாவிற்கு நற்செய்தி அறிவித்திருப்பார். அதிலும் அவர் வந்து இறங்கியது கேரள மாநிலம். அங்கு பேசக்கூடிய மொழி வேறு, இங்கு பேசக்கூடிய மொழி வேறு. இந்த மொழி என்ற தடைகளை எல்லாம், கலாச்சாரம் என்ற தடைகளை எல்லாம், மதம் என்ற தடைகளை எல்லாம் தாண்டி அவர் எப்படி சாதித்திருப்பார்? அதுதான் மனத்துணிவின் எண்ணம். நான்காவதாக, மனத்துணிவு கொண்டவர்கள் இவர்களால் நன்மை உண்டாகும். அப்படித்தான் நமக்கு நன்மை உண்டாகி நாம் இன்று ஞானஸ்நானம் பெற்ற கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, புனித தோமா இந்திய மண்ணை மிதித்தது நாம் பெற்ற பாக்கியம். இந்த பாக்கியத்தோடு நாம் நின்று விடாமல் இன்று அவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது மனத்துணிவு. இந்த துணிவு கொண்டவர்களாய் வாழ்வோம். எண்ணற்ற நன்மைகளை நாமும் பெறுவோம், மற்றவர்களுக்கும் கொடுப்போம்.